நாம் எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து வாசல் தெளித்து kolam போடுறது, வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்குங்கிறது நம்மோட முன்னோர்கள் நமக்கு சொன்ன நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கலாம். பட் ஆனால் அதுவே ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஞ்ஞானம் சார்ந்த ஒரு முறை தான். நம்மளோட தமிழர் பண்பாடுங்கிறது ஒவ்வொன்றையும் சார்ந்து தான் இருக்குது. நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை கடவுள் நம்பிக்கைங்கிற பேரில் நமக்கு உண்டான உடம்புக்கு உண்டான ஆரோக்கியமும் அறிவியல் விஞ்ஞானத்தையும் அவங்க மறைமுகமாக நமக்குள்ளே புகுத்தி இருக்காங்க. பட் அதெல்லாம் இப்போ இழந்துட்டு தான் இப்போ மெடிக்கல் அது இதுன்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து, தேவையில்லாத நோய், சர்க்கரை, கொழுப்பு, ஹார்ட் அட்டாக்கு ஏகப்பட்டதை நாம் இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம். நம்ம மரபுகளை நாம் விட்டதுனால தான். அவங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாடியும் ஒரு மறைமுகமான அறிவியல் உண்மையை நமக்குள்ளே விதைச்சிக்கிட்டு தான் போயிருக்காங்க. இப்போ நம்ம சிம்பிளாக பார்க்கணுன்னா, இப்போ kolam போடுறது, அந்த kolam போடுறது அது ஒரு யோகாசனம். yoga இப்போ யோகாசனம் சொல்லிட்டு தனியாக சொல்லித்தராங்க. பட் ஆனால் அவங்க பண்ணுறது பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஒரு திடத்தையும் ஒரு குடும்பத்தை வழி நடத்துகிற தன்மையை கொடுக்கறதுக்கோசரம் அந்த கோலங்கிற கான்செப்டை கொண்டு வந்து அது பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, kolam போடும்போது குனிஞ்சு நிமிர்ந்து கரெக்டாக ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி போடுற அந்த kolam போடும்போது ரத்த ஓட்டம் ஒரே சீராக போகுது, உடம்புக்கு ஹெல்த்து கிடைக்கிது, நரம்புங்களுக்கு அந்த பாதம் நம்ம கீழே ஊனி நம்ம வைக்கிறது அந்த இது எல்லாமே exercise. காலையில் எழுந்திரிச்சோடனே exercise பண்ணும்பாங்க. ஆனால் அப்படி exercise பண்ணுன்னு சொல்லாமல் இப்போ தான் சொல்கிறாங்க எந்திரிச்சோடனே வாக்கிங் போகணும், பண்ணணும், பிடிக்கணுன்ட்டு. ஆனால் அந்த காலத்துலேயே நம்மளோட தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த kolam போடுறதுங்கிற கான்செப்டை கொண்டு வந்து லேடிஸுக்கு அப்படிங்கிறத, ஏன்னா அவங்களால வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லை ஜென்ஸுங்களை வந்து எக்ஸசைஸுக்குன்னு சொல்லிட்டு வரலாம், ஆனால் லேடிஸுங்க அந்த காலத்துலாம் வெளியே வர முடியாத சூழ்நிலை, அவங்களுக்கு உடம்புக்கு ஒரு exercise தேவைங்கிறதுக்கோசரம் இந்த kolam போடுறத கான்செப்டை கொண்டு வந்து உள்ள அது எப்படிங்கிற ஒரு இதை கூட வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காற்று மண்டலத்தில் ஆக்சிஜனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். எப்போவுமே இந்த 12 மாதத்துலேயே இந்த மார்கழி மாதம்தான், மார்கழி மாதத்தில் மட்டும்தான் ஆக்சிஜனோட அளவு அதிகமாக இருக்கும். மரங்கள் அனைத்துமே ஆக்சிஜன் அதிகமாக வெளிப்படுத்துகிற இது. அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு kolam போடுறது, அதிகாலையில் எந்திரிச்சு kolam போட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஆக்சிஜன் காற்று நமக்கு கிடைக்கும்போது நம்ம நுரையீரல்லேருந்து கல்லீரல்லேருந்து உடம்பு வலுப்பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், ஆக்சிஜன் அதிகமாக நமக்கு சுத்தமான ஆக்சிஜன் அதுதான் மெயின். அந்த காலத்தில் அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுத்தமான ஆக்சிஜன் காலையில் கிடைக்கிறதுக்கோசரம் அந்த மார்கழி மாதம் எந்திரிச்சு வாசல் தெளித்து kolam போடணும், kolam போட்டு கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பியூர் ஹெவி ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு கிடைக்குது. அதுக்கோசரம் தான் மார்கழி மாதத்தில் எழுந்திரிச்சு கோலம் போடணும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சோன்னே அவங்க ரசித்து ஒரு வேலையை செய்வாங்க. அந்த கோலம் போடுறதுங்கிறது அவங்களுக்கு லேடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ கூட இருக்குது. ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டோம் நம்ம. அடுத்த தலைமுறைக்கெல்லாம் கோலங்கிறத வந்து இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நைட்டு கோலம் போட்டுறாங்க. எப்போ நைட்டு 10:30 மணிக்கு கோலம் போட்டு வச்சுட்டு படுத்துறாங்க. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு பண்ணுறதுக்கு வேலைக்கு போகிறது அது இதுங்கிற அது வேணாம். கோலம் போடுறங்கிறது நம்மளோட சிந்தனை ஒருமுகப்படுத்து. இது வந்து நம்ம தவம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஈடானது. அதே மாதிரி அந்த புள்ளி வச்சு போடுற ஒவ்வொரு அந்த புள்ளி கோலம் சிக்கல் கோலம்பாங்க. அது நான் பெண்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி அதை முழு கவனத்தையும் அது மேலே சாரும்போது அவங்க மைண்டு தெளிவாக எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கும் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கோசரம் தான் அந்த புள்ளி சிக்கல் கோலங்கிறது காலையில் எழுந்திரிச்சு பண்ணுறது. அவங்க மைண்டும் பர்ஃபெக்டாக அவங்களோட ஒரு ஆளுமை திறமையை வளர்க்குறதுக்கோசரம் தான் அந்த புள்ளி சிக்கல் கோலங்கிற கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதை டெய்லியும் செய்யும்போது அவங்களோட மைண்டு பிரைட்டாக, என்னது தெளிவான சிந்தனை, கரெக்டான ஒரு பார்வை, புத்தி கூர்மை எல்லாமே இருக்குது. வீட்டில் இருக்க ஒரு சிக்கலான ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வரும்போது பதட்டப்படாமல் நிதானமாக அவங்க முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு பக்குவத்தை அந்த கோலம் கொடுக்குது. அதுக்கோசரம் தான் morning எந்திரிச்சோன்னே வாசல் தெளித்து கோலம் போடணுங்கிற ஒரு கான்செப்டை நம்ம தமிழர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் அந்த கோலத்தை அவங்க புள்ளி வச்சு அந்த கோலம் போடுறது அக்யூரேட்டாக அந்த இருட்டு நேரத்தில் அப்படி பார்க்கும்போது, அதான் அதிகாலை வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும். அந்த நேரத்தில் அதை பார்த்து கரெக்டாக போடும்போது அவங்களோட அந்த கூர்மையான பார்வை அதை கவனித்து பார்க்கும்போது அந்த பார்வை திறன் வந்து அதிகரிக்குது. அதே மாதிரி அந்த குனிஞ்சி அந்த உட்கார்ற அந்த டைப் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கோலம் போடும்போது குனிஞ்சி உட்காந்து எந்திரிச்சு வளைஞ்சி நெளிஞ்சு போடும்போது அவங்களோட இடுப்பு எலும்பு அதாகப்பட்டது அந்த கர்ப்ப பிரசவம் டைமில் அந்த விரிகிற தன்மை இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா சுகப்பிரசவங்கிறது அந்த இடுப்பு எலும்பு விரிஞ்சு நல்லபடியாக பக்குவமாக இருக்கிற பட்சத்தில் தான் அந்த சுகப்பிரசவங்கிறது கிடைக்கும். அவங்க அந்த காலையில் அந்த அதிகாலை நேரத்தில் அவங்க எந்திரிச்சு அந்த கோலம் போடும்போது உட்காந்து தண்ணி தெளித்து கூட்டி போடுறது எல்லாமே நம்ம அந்த பெண்களோட இடுப்பு எலும்பு கரெக்டான அந்த சுகப்பிரசவத்துக்கு உண்டான அளவுக்கு தகவமைச்சு கொள்ளுது. அதை மாட்ரேட் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுகப்பிரசவம் கம்மியானதுக்கு இது ஒரு மெயின் ரீசன். ஏன்னா நம்மளோட தமிழர்கள் அதை எல்லாம் மறந்துட்டு தான் நம்மளோட பண்பாட்டை விட்டுட்டு தான் நம்ம இப்போ ஆஸ்திரிக்கு சிசேரியனு, குழந்தை பிறக்காத பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாச்சு உங்களோட பெண் குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை மறுபடியும் கொண்டு வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக வீட்டுக்கு வெளியே வாச தெளித்து kolam போட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இது நமக்கு உண்டான நம்ம தொலைக்க வேணாம். நம்மளோட பண்பாடுங்கிறத விட நம்ம உடம்புக்கு இது ஆரோக்கியம். டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ எல்லாருமே சுகப்பிரசவம் சுகப்பிரசவம் அவ்வளோ அவ்வளோ சிசேரியன்றாங்க. அந்த மாதிரி வேணாமே, kolam போடுங்க, ஆரோக்கியமான முறையில் உங்களோட சந்ததியை வளருங்க. நம்மளோட ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. இது மாதிரி இன்னும் நம்மளோட தமிழர் பண்பாடை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க நம்ம ஆர்ஜே ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயத்தோட நான் உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.